அண்ணா, பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொஞ்சம் தாமதமா உங்களை சந்திக்கிறோம், அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறோம். பாவம், நீங்க போராட்ட காலத்துல இருந்து கூடவே இருக்கிறீங்க. அண்ணா, உங்களுக்கு இந்த பிரச்சனை தெரியும். அதாவது திருப்பூர் மாநகராட்சி எல்லைக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய குப்பை சராசரியாக ஒரு நாளைக்கு எழுநூறு டன் உற்பத்தி ஆகுது. பெரும் குப்பை ஜெனரேட் பண்றாங்க, பல்க் வேஸ்ட் ஜெனரேட்டர்னு சொல்றாங்க. இந்த கம்பெனி மாதிரி நிறுவனங்கள் ஜெனரேட் பண்ணக்கூடிய குப்பைகள், சாதாரண வீடுகள் ஜெனரேட் பண்ணக்கூடிய குப்பைகள், இது எல்லாமே இரண்டாயிரத்தி பதினாறுல மத்திய அரசு இந்த திட மேலாண்மையை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக கைட்லைன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. குப்பைகள் சேகரிக்கக்கூடிய இடத்துலயே தரம் பிரிக்கணும். அதன் பிறகு பல்க் வேஸ்ட் ஜெனரேட்டர், பெரிய நிறுவனங்கள் குப்பை இருந்ததுன்னா அவங்களே அதை மேனேஜ் பண்ணிக்கணும். ஆனா திருப்பூர் மாநகராட்சியை பொறுத்தவரை டோட்டல் ஃபெயிலியர். இங்க இருக்கக்கூடிய மேயர் திரு தினேஷ்குமார் அவர்கள் இந்த குப்பையை வச்சு ஒரு லாபம் பார்க்கிறாரு. இந்த குப்பையை வச்சு மேனேஜ் பண்ணக்கூடிய நிறுவனங்க, இவங்க நிறைய குப்பையை நிறுவனத்துக்கு கொடுத்தா மட்டும்தான் இவங்களுக்கு கமிஷன் வரும் என்கின்ற ஒரே காரணத்தினால அதை முதலிபாளையம் போன்ற பகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே குப்பையை கொண்டு போய் தரம் பிரிக்காம அப்படியே கொட்டுறது. ஒரு நாளைக்கு நீங்க அறுநூறு எழுநூறு டன் கொட்டினா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கோர்ட்டுல முதலிபாளையத்தினுடைய மக்கள் போய் பிரச்சனை செய்த பிறகு அது அங்கிருந்து இடுவாய் பகுதியில் இருக்கக்கூடிய சின்ன காளிபாளையத்துக்கு மாத்திட்டாங்க. இன்னைக்கு சின்ன காளிபாளைய மக்கள் பிரச்சனை செய்து கொண்டிருக்கின்றாங்க. அதாவது சின்ன காளிபாளையத்துடைய மக்களுடைய குப்பை ஒரு கிராம் அதுல கிடையாது, ஒரு கிராம் கூட அவங்களுடைய குப்பை கிடையாது. முழு மாநகராட்சியினுடைய குப்பையை கொண்டு எங்க கொட்டி படிப்படியாக அவங்க குடிக்கக்கூடிய குடிநீர் எல்லாம் மாசுபடுத்தி, ஆடு மாடுகள் குடிக்கக்கூடிய தண்ணீர் எல்லாம் மாசுபடுத்தி, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மக்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளை உருவாக்கி, எப்படி சின்ன காளிபாளையத்துல இன்னைக்கு போயிருக்கிறாங்க, முதலிபாளையத்தை பார்த்தாவே நமக்கு தெரியும், குறை பிரசவத்துல குழந்தைகள் அங்க பிறக்கிறாங்க, ஸ்கின் நோய்கள். இது முழுவதுமாக திருப்பூர் மாநகராட்சியினுடைய பொறுப்பு. அவங்க ஜெனரேட் பண்ணக்கூடிய குப்பையை மாநகராட்சிக்குள்ளேயே தரம் பிரித்து அவங்க வேலை செய்யணும். இன்னைக்கு திருப்பூர் மாநகராட்சியில மட்டுமே இருபத்தி எட்டு எம்சிசி, எம்சிசி என்பது குப்பைகள் மறுசுழற்சி மையம் மிஷின். இருபத்தி எட்டு மிஷின்ல அஞ்சு மிஷின் மட்டும்தான் வேலை செய்யுது, இருபத்தி மூணு மிஷின் வேலை செய்யல. ஒப்புக்கு சப்பானியா ஒரு மிஷின், ஒப்புக்கு சப்பானியாக குப்பை எடுத்து அப்படியே கொண்டு கிராமத்துல டம்பிங் யார்டு மாதிரி கொட்டுறாங்க. இதனால் என்ன நடக்குதுன்னா, கிராமத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல யாரோ மேயரை பத்தி தப்பா பேசிட்டாங்க அப்படிங்கறக்காக திருப்பூர் மேயர் என்ன சொல்றாரு, திரு தினேஷ் அவர்கள், நீங்க மன்னிப்பு கேட்டா உங்க ஊர்ல குப்பை கொட்ட மாட்டேன். போன ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சின்ன காளிபாளையத்துடைய ஊருடைய பொதுமக்கள் போய் மன்னிப்பு கேட்டு வீடியோ கொடுக்கும் அளவுக்கு இங்க அரசியல் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தலையில பித்து பிடிச்சு பைத்தியம் பிடிச்சு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த சின்ன காளிபாளையத்தினுடைய கூலி வேலை செய்யக்கூடிய பெண்கள் இருந்து விவசாய தலைவர்கள் வரை மன்னிப்பு கேட்க வைத்து அதுல ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. அதன் பிறகு குப்பையை கொட்ட மாட்டேன், நீங்க மன்னிப்பு கேட்டுன்னு அனுப்பிச்சிட்டு செவ்வாய்க்கிழமை காலையிலிருந்து மறுபடியும் குப்பையை கொட்ட ஆரம்பித்திருக்கின்றாங்க. அதுல பத்து பேர்த்த கைது பண்ணிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஆறு பேரு, உள்ளூர்காரங்க நாலு பேர். அதை கண்டித்து இன்னைக்கு திருப்பூர் மாநகராட்சி நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுக்காக முதல் பர்மிஷன் எங்க கேட்டோம்? சின்ன காளிபாளையத்துல. அதற்கு அனுமதி இல்லை. ஊரு ஃபுல்லா கர்ஃபியூ போட்ட மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது நம்முடைய மாவட்டத்தினுடைய தலைவர் மாநகராட்சியில கேட்டாங்க, சொல்லிடத்துல செய்யறோம், அதுவும் இல்லை. நான் சென்னையிலிருந்து வந்து கோயம்புத்தூர் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வருவதற்காக என்னை சென்னை கோயம்புத்தூர் வீட்டுல வீட்டு சிறை வைப்பதற்காக முயற்சி பண்ணாங்க. மருத்துவமனைக்கு போனேன், மருத்துவமனையில அங்க நாலு காவல்துறை அதிகாரிகள். அவங்களெல்லாம் தாண்டி இன்னைக்கு மாநகராட்சி இந்த பகுதிக்கு வந்து ஊர் பொதுமக்கள் கட்சி நண்பர்களோடு இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில யாரு தப்பு பண்ணாங்களோ அவங்க சந்தோஷமா மாநகராட்சி மேயர் சேர் போட்டு ஏசி ரூம்ல உட்கார்ந்து இருப்பாங்க. ஆனா தப்பை எதிர்த்து யாரு கேள்வி கேட்கிறாங்களோ ஆயிரக்கணக்கான மக்களை கைது செய்து மண்டபத்தில் அடைச்சு வைப்பாங்க. அதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆனால் நாங்கள் எல்லோரும் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கின்றோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பகுதியில ஒரு கட்சி நிகழ்ச்சிக்காக வர இருக்கிறாங்க. பல்லடம் பகுதிக்கு வர இருக்கிறாங்க. அன்னைக்கு சின்ன காளிபாளையம் இடுவாய் கிராமம் அந்த பகுதியினுடைய மக்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து முழுவதுமாக முதலமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டுவது என்கின்ற முடிவை மண்டபத்துக்குள்ள ஊர் மக்களோடு எடுத்திருக்கின்றோம். அதை தாண்டி இந்த அறப்போராட்டம் என்பது வேறு வேறு ரூபத்துல வேறு வேறு வடிவத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். போஸ்ட் சொல்றது, கையெழுத்து போடுறது, கவர்னரை பாக்குறது, உச்ச நீதிமன்றத்துக்கு போறது, நேஷனல் கிரீன் ட்ரிபியூனலுக்கு போறது, அது போன்ற எல்லா வேலையும் செய்வோம். ஊர் மக்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். சின்ன காளிபாளையம் இந்த இடுவாய் பகுதியினுடைய மக்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். எங்கெல்லாம் திமுக காரங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ அவர்களை தோற்படிப்பதற்காக ஊர் மக்கள் வந்து வாக்கு கேட்பாங்க. அது திருப்பூர் நகரத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே எம்எல்ஏ செல்வராஜாக இருக்கட்டும், அண்ணன் செல்வராஜ் அவர்களாக இருக்கட்டும், திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சியினுடைய கவுன்சிலராக இருக்கட்டும், திரு மேயராக இருக்கட்டும், அவர்களை எதிர்த்து சின்ன காளிபாளையம் இடுவாய் நகராட்சியினுடைய பகுதிக்கு வரக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் வீடு வீடாக சென்று அவர்களுக்கு எதிராக ஓட்டு கேட்கக்கூடிய படலத்தையும் கூட நடத்திருக்கிறாங்க. சோ முதல் கட்டமாக இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி பாரதிய ஜனதா கட்சியோடு ஊர் பொதுமக்கள் நாங்க கருப்பு கொடி அன்னைக்கு காட்ட போறோம். முதலமைச்சர் அந்த பகுதிக்குள்ள வர வேண்டாம் என்று சொல்ல போறோம். இப்படிப்பட்ட மோசமான ஒரு மேயரை கொடுத்ததுக்காக, இப்படிப்பட்ட மோசமான ஒரு நிர்வாகத்தை நடத்துவதற்காக. இன்னைக்கு இந்த முனிசிபாலிட்டி கார்பரேஷன் இந்த துறையினுடைய அமைச்சர் திரு கே என் நேரு அவர் மீது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை இரண்டு ரோசியர் அமைச்சிருக்கிறாங்க. ஒண்ணுல எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, ஒண்ணுல ஆயிரத்தி இருபத்தி நான்கு கோடி ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு எஃப்ஐஆர் கிடையாது. இந்த துறையினுடைய அமைச்சர் கே என் நேரு செய்த ஊழலுக்கு இதுவரை தமிழகத்தினுடைய காவல்துறை எஃப்ஐஆர் போடல.
ஆனா இவங்க குப்பையை கொண்டு போய் சின்ன காளிபாளையத்துல கொட்டுறாங்கன்னு தட்டி கேட்ட பொதுமக்கள் மீது எஃப்ஐஆர். அதுல முருக பக்தர்கள் இருக்கிறாங்க, மாலையெல்லாம் கழட்டிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க. எனக்கு அந்த குடும்பத்தை பார்த்தோம், குழந்தைகளை பார்த்தோம், அந்த அழுகுரலை கேட்டோம். தப்பே செய்யாத ஊர் மக்களை பிடிச்சி பன்னிரெண்டு செக்ஷன்ல வழக்கு, பன்னிரெண்டு செக்ஷன்ல, அதாவது காவல்துறை பணிக்கு வந்த பெண் காவல்துறை சிப்பந்திகள் மீது தவறாக நடந்தாங்க. இந்த அநியாயத்தெல்லாம் பார்த்திருக்கிறீங்களா? ஹராஸ்மெண்ட் ஆஃப் உமன், கம்ப்ளைண்ட் யாரு? Police constable. காவல்துறை டியூட்டியில இருந்த போலீஸ் கான்ஸ்டபிள்கிட்ட தவறாக நடந்தாங்க. அப்படி எல்லாம் எஃப்ஐஆர் போட்டு பன்னெண்டு செக்ஷன் போட்டு உள்ள வச்சிருக்கிறாங்க. என்ன மக்கள் செய்த போராட்டம் தவிர தவறே கிடையாது. நாங்கள் அதே தான் செய்ய போறோம். அதனால் நிச்சயமாக இதை நாங்கள் விடப்போவது கிடையாது. இதை ஒரு தீர்வுக்கு கொண்டு செல்லும் வரை நாங்கள் விடப்போவது கிடையாது. எங்க இருக்கக்கூடிய மேயரோ மக்களுடைய அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய கவுன்சிலரோ அடிப்படை வேலையை செய்யாம, குப்பையை பிரிக்காம, குப்பையை திருப்பூர் மாநகராட்சிக்குள்ளேயே சுத்திகரிப்பு செய்யாம அதை கொண்டு போய் பக்கத்து கிராமத்துல போட்டு அந்த கிராம மக்களுக்கு பெரும் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது முதல் பகுதிகள். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்தது. காவல்துறை தடுத்தும் கூட ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். காவல்துறை கைதுக்கு கூட அஞ்சாமல் ஆயிரம் ஆயிரம் பொதுமக்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள், தொண்டர்கள் வந்திருக்கின்றார்கள். எல்லோருக்கும் இந்த நேரத்துல எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மக்களோடு தொடர்ந்து இருப்போம் என்கின்ற உறுதிமொழியும் கூட இந்த நேரத்துல உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். எவ்வளவு பெரிய செய்தியாக அது மாறி இருக்கிறது. எனக்கு ரொம்ப துரதிருஷ்டவசமாக மதுரை மாநகர் நரிமேடு பகுதியில் இருக்கக்கூடிய தீவிர முருக பக்தராக இருக்கக்கூடிய திரு பூர்ணச்சந்திரன் அவர்கள் இன்னைக்கு ஒரு குடும்பத்தோடு ரெண்டு குழந்தைகளோடு சந்தோஷமாக ஒரு நடுத்தரமான வாழ்க்கையை வாழக்கூடிய பூர்ணச்சந்திரன் இன்னைக்கு சாலை இந்த சாயந்தரம் அவரே தீவெட்டு தீ வச்சு கொளுத்தி இறந்து போயிட்டார். இறந்து போறதுக்கு முன்னாடி மூணு ஆடியோ மெசேஜ் தன்னுடைய சூசைட் நோட்டா பதிவு செஞ்சிருக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் மலை நீதியரசர் அவர்கள் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தும் கூட அங்க தீபத்தூணுல தீபத்தை ஏற்ற முடியாது என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை கண்டிச்சு இதனால தான் ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு இன்னைக்கு அவர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த கோரமான காட்சியை நம்ம பார்க்கிறோம். எங்களுடைய அன்பான வேண்டுகோள், எந்த ஒரு முருக பக்தரும் கூட இது போன்ற விபரீதமான முடிவை எடுக்காதீங்க அப்படிங்கறது அன்பான வேண்டுகோள். நீதிமன்றம் இருக்கு, நீதியரசர்கள் இருக்கின்றார்கள். எத்தனை காலத்துக்கு அவங்க ஆட்டம் போடுவாங்க? நம்ம தீர்ப்பு வாங்கி தீபத்தூண்ல தீப தீபம் ஏத்துறோம். முருகபெருமானுடைய பெருமைக்கு எந்த விதமான ஒரு களங்கமும் ஏற்படாத வகையில நாம் சண்டை போடுவோம். அதனால தயவு செய்து இதை பார்த்து காப்பி கேட் சூசைட் சொல்லுவாங்க. ஸ்ரீனிவாசங்கிற கம்பெனி உள்ள கொண்டு வர்றேன். கமிஷன் எப்படி போகுதுன்னு நான் சொல்றது அடுத்த கட்ட போராட்டம். இன்னைக்கு அந்த போராட்டத்துக்குள்ள நாங்க இல்லைங்க, அடுத்த கட்டத்துக்கு போறோம். கவுன்சிலரு, ஆளுங்கட்சி கவுன்சிலரு கமிஷன் வாங்கிட்டு தான் இன்னைக்கு கவுன்சிலரா இருக்கிறாங்க. திருப்பூர் என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க? சின்ன பின்னமாக்கி கால் வைக்க முடியாத அளவுக்கு திருப்பூர் மக்களுக்கு முதலிபாளையத்துக்கு சண்டை.
முதலைபாளையத்துக்கும் சின்ன காளிபாளையத்துக்கும் சண்டை. எனக்கு இந்தியா பாகிஸ்தான் மாதிரி ரெண்டு கிராம மக்கள் சண்டை போட்டுக்கிறாங்க. முதல்ல ஊர்ல கொட்டினாங்க, இன்னைக்கு ஏன் ஊர்ல. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? சாத் சாத் திருப்பூருடைய மேயர். திருப்பூருடைய மேயர் ஞாயிற்றுக்கிழமை நடந்த வீட்டு கூட்டத்துல பன்னிரண்டு பேர் சின்ன காளிபாளையத்துல இருந்து வந்தாங்கன்னா, நான் குப்பை கொட்ட மாட்டேன், என் குழந்தைகள் மீது சத்தியம்னு சொல்லி அனுப்பிச்சாரா இல்லையான்னு கேளுங்க. அதை நம்பித்தான் அவங்க போனாங்க. இவங்க கமிஷன் வாங்குறதுக்காக இப்படிப்பட்ட மாநகராட்சி, இப்படிப்பட்ட மாநகர குப்பை மாநகராக மாத்தி வச்சிருக்கிறாங்க. எங்கள் கோவை யாரு மேலே கிடையாது. நான் மக்கள் குப்பை போடுவாங்கன்னா அந்த குப்பையை செக்ரிகேட் பண்றதா நம்ம வேலை. அக்கா ரெண்டு டஸ்ட்பின் இருக்கு, இதுக்குள்ள குப்பையை போடுங்க, நீங்க அதிகமா போட்டா ஃபைன் போடுவோம். நீங்க குப்பையை தரம் பிரிக்கலன்னா மாசம் மாசம் நான் ஃபைன் அனுப்புவேன். நீங்க பெரிய நிறுவனமா பல்க் வேஸ்ட் ஜெனரேட்டரா, நீங்க சரியா குப்பை கல்லால்னா ஃபைன் அனுப்புவேன். இதெல்லாம் நம்ம கடமை. ஆனா யாரையும் நான் பகைச்சிக்க மாட்டேன், யாருக்கும் ஃபைன் போட மாட்டேன், எல்லாருக்கும் நான் நல்ல பிள்ளையா இருக்கணும்னா எப்படி அரசியல் இருக்க முடியும், ஆட்சியில் இருக்க முடியும்? நாளைக்கு திருப்பூரை பொறுத்தவரை இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன நடக்குன்னு மட்டும் நீங்க பாருங்க. முதலமைச்சருடைய கண்ணுக்கு இது போயிருக்கும்னு நான் நம்புறேன். அதனால முதலமைச்சர் நான் அடுத்த கேள்விங்க, சர்வ சிக்ஷா அபியான் ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வந்தோம். இந்தியா முழுவதுமே கல்வி முக்கியத்துவம் கொடுத்து போனோம். அதன் பிறகு நம்முடைய மிகப்பெரிய திட்டம் எங்கன்னா, மிகப்பெரிய திட்டமே ஸ்வச் ஸ்வச் பாரத் மிஷன், குப்பையை தரம் பிரிக்கிறோம். இது மிகப்பெரிய திட்டம். இதுல இன்னைக்கு நம்ம ரேங்க் போடுறோம், தூய்மையான நகரங்கள் என்ன என்ன என்ன. பத்து லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்கக்கூடிய நகரங்களை பிரிக்கிறோம். இந்தியால கடைசி பொசிஷன்ல இருக்கிறது மதுரை. பத்து லட்சம் பேர்த்துக்கு இருக்கக்கூடிய நகரத்துல இந்தியால கடைசி ரேங்க் மதுரை. வெக்கப்படும். நியாயமா இது மாதிரி வந்திருந்தா மதுரை மேயர்ல இருந்து எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிருக்கணும். பண்ணல. திருப்பூர் அந்த உதாரணம் கேளுங்க, மூணு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் பேர் இருக்கிற நகரம், தொண்ணூத்தஞ்சு நகரத்தை பட்டியல் போட்டாங்க. தொண்ணூத்தஞ்சு நகரம், தொண்ணூத்தி நாலாவது நகரம் ஈரோடு, எழுபத்தி ஏழாவது நகரம் திருப்பூர். இன்னைக்கு நாம இங்கிருந்து வடக்க பான்பராக்கு வாய அப்படிலாம் நம்ம இங்கிருந்து சில தலைவர்கள் சொல்றாங்க, அவங்கள பார்த்து தவறா பேசுறாங்க அவங்கள பார்த்து. இண்டோர் நம்பர் ஒன், வடக்கில் இருக்கக்கூடிய நகரங்கள் எல்லாம் number one, number two, number three. அவங்க நமக்கு பாடம் எடுக்கிறாங்க குப்பையை பத்தி. நாம வளர்ந்த நாடு, வளர்ந்த தேசம் நாம பேசிக்கிட்டு இருக்கோம். திருப்பூர், திருப்பூர் மாநகரம் உங்க ஊருங்க, நான் நான் பேசிட்டு இருக்கிற நம்ம ஊரு எழுபத்தி ஏழாவது ரேங்க், தொண்ணூத்தஞ்சு ரேங்க்ல. எப்படி மக்கள் உங்களை மன்னிக்கலாங்கண்ணா? குழந்தைகள் இந்த ஊர்ல வளர்றாங்க, அந்த குழந்தைகள் இந்த சுவாசத்தை சுவாசிக்கிறாங்க. பெரியவர்கள் எண்பது வயசு தொண்ணூறு வயசு பெரியவங்க அந்த காத்தை சுவாசிக்கிறாங்க. எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த கார்பரேஷனை எப்படி மன்னிச்சு விட முடியும்? நீங்களே சொல்லுங்க, எப்படி மன்னிச்சு விட முடியும்? இல்ல நாங்க ரேங்க் முதல் ரேங்க் வாங்கிட்டோம், அதுவும் கிடையாது, ஃபெயில் மார்க். கடைசி ரேங்க் மதுரை, ஃபெயில் மார்க். மதுரை மக்கள் மேல தப்பு இல்ல, அருமையான மக்கள். கார்பரேஷன் மாநகராட்சி ஃபெயில் மார்க். சென்னை முப்பத்தெட்டாவது ரேங்க் ஃபெயில் மார்க். கோயம்புத்தூர் இருபத்தி எட்டாவது ரேங்க் ஃபெயில் மார்க். தொண்ணூத்தஞ்சு பேர்த்துல தொண்ணூத்தி நாலு ஈரோடு, எழுபத்தி ஏழு திருப்பூர். இதை பத்தி நம்ம பத்திரிகையில எழுதணுங்க. நீங்களாம் ஒரு பெரிய கட்டுரை போட்டு ஆல் இந்தியா லெவல் இண்டோர் இன்னைக்கு இந்தியால பெஸ்ட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அருமை, ஒன் ஆஃப் the finest அவங்க தான். அதை இங்கிருந்து போனவங்க எல்லாம் அது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலமா இருந்தாலும் திருப்பூர்ல இருந்து அவங்க போய் ஸ்டடி பண்ணணும், என்ன இண்டோர்ல பண்றாங்க, எப்படி இண்டோர் முதல் ரேங்க்ல இருக்கு. மைசூர் ஆளுகின்ற காங்கிரஸாக இருந்தாலும் மைசூர் அவங்களும் நல்லா பண்றாங்க. மாற்று கட்சி நான் ஒத்துக்கிறேன், நல்லா பண்றாங்க மைசூர்ல. எல்லா இடத்தையும் போய் ஸ்டடி பண்ணிட்டு இங்கே வந்து அவங்க ஸ்டடி பண்ணணும். நம்ம ஊரு போக மாட்டாங்களே, இவங்க தான் நாங்க தான் பெரிய பண்ணையாடி, நாங்க தான் பெரிய பண்ணையாரு, நாங்களாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து திராவிட இயக்கம் இப்படியே சொல்லி சொல்லி நம்மளை அழிச்சு அழிச்சு முக்கு சண்டையில உட்கார வச்சிருக்காங்க.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.